எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
அவர் மட்டும் இறந்துட்டாரு. அவர் சார்பாக நாங்கள் அவரை பார்க்க வந்திருக்கோம். ஆமாம், முத்துமாரிங்கிறவர் பார்க்க வந்திருக்கோம். அவர் சிங்கம்னாரியை சேர்ந்தவங்க. நாங்கள் அவங்க ரிலேஷன், நாங்கள் திருப்பத்தூர்ல இருக்கிறதுனால உடனடியாக பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சு வந்திருக்கோம்.
சிகிச்சையில் ஒழுங்கா கொடுத்தாங்களாண்ணே?
சிகிச்சை பத்தி ஆனால் யாரையுமே இங்க வச்சு இந்த ஹாஸ்பிட்டல்ல வச்சு சிகிச்சை கொடுத்த மாதிரி தெரியல. எல்லாத்தையுமே வந்து சிவகங்கை ஹாஸ்பிட்டலுக்கு தான் அனுப்பி விட்டாங்க. அதுக்கு மேல வேற விவரங்கள் வந்து நம்மளுக்கு தெரியல. என்ன அவர் வந்து இந்த பலசரக்கு கடைகளுக்கு பாக்கெட் போட்டு பலசரக்கு ஜாமான் சப்ளை பண்றாரு.
என்ன வேலை பார்க்குறாருண்ணே அவர் மாதிரி? எத்தனை குழந்தைங்கண்ணே?
ரெண்டு ஒரு பையனும் பொண்ணும்.
உங்க பேர்?
யாரு?
உங்க பேருண்ணே?
என் பேர் முருகவேல்.
இது 30/11/2025 3:30 4 மணி இந்த கேப் 3:30லேருந்து 4 மணி கேப்ல வந்து காங்கேயம் பிரான்ச்சை சேர்ந்த ஒரு வண்டியும் காரைக்குடி கிளையை சேர்ந்த ரெண்டு வண்டியும் வந்து கும்மங்குடிக்கும் பிள்ளையார்பட்டி, அதாவது திருப்பத்தூர் காரைக்குடி அந்த நெடுஞ்சாலையில வந்து விபத்து நடந்திருக்கு. இதுல வந்து 8 ஆண்களும் 3 பெண்களும் இறந்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா விபத்திற்கான காரணம் வந்து ஒரு பெண்மணி வந்து பஸ் போற வழித்தடத்துல இந்த வண்டிக்கு முன்னாடியா இல்ல காரைக்குடி வண்டிக்கா முன்னாடின்னு தெரியல, விழுந்துட்டாங்க. அவங்க மேல ஏத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லி டிரைவர் இது பண்ணும்போது எதிர்த்தாப்புல வந்த வண்டியை வந்து ரெண்டுமே சேர்ந்து முட்டிக்கிட்டதா சொல்றாங்க. இதுல வந்து காங்கேயம் பிரான்ச்சை சேர்ந்த டிரைவர் வந்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமா இறந்துட்டாரு. அவருடைய நடத்துனருக்கு வந்து ஒன்னும் இதுல சின்ன கைகால் முறிவு. அவர் திருப்பத்தூர்ல இருந்து வடமலையானுக்கு வந்து அவரை ரெஃபர் பண்ணியிருக்காங்க. மற்றபடி காரைக்குடி பிரான்ச்சை சேர்ந்த ரெண்டு ஓட்டுநர் ரெண்டு பேருமே, ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் ரெண்டு பேருமே வந்து பலத்த காயத்துல தீவிர சிகிச்சையில இருக்காங்க. திருப்பத்தூர்ல இருந்து அவங்க வந்து சிவகங்கைக்கு வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த 11 பேர் வந்து இறந்துட்டாங்கிறது வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப வருத்தமான ஒரு செய்தியா இருக்கு. மேலும் பொதுமக்கள் மற்றும் காவல்துறை, தீயணைப்புத்துறை மற்றும் எல்லாரும் வந்து வாலண்டியர்ஸ் நிறைய பேர் அவங்களாம் முன்னாடி வந்து பண்ணதுனால போக்குவரத்து ஃபுல்லா பிளாக் ஆயிருந்ததை இப்ப வந்து சீர் செஞ்சிருக்காங்க. இப்ப எல்லாம் சமநிலைக்கு வந்துருச்சு.
உங்க பேருண்ணே?
என் பேர் வந்து ஸ்டாலின், திருப்பத்தூர்.